ஹலோ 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 சொல்லுங்க யாருப்பா இந்த இப்ப என் நம்பருக்கு வந்துடுச்சு பேலன்ஸ் இல்லாதனால இந்த செல்ல கூட்டங்க பேர் என்னப்பா பரமேஸ்வரிய சொல்லுங்க மேடம் எப்பா இந்த மார்கண்டையன் கோல் கிழமேல ரங்கநாதன் சேர்ந்து லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா சரி என்ன லோன் வாங்கித் தருறீங்க எங்களுக்கும் வேணுமே இல்லங்க மேடம் நம்ம சிவகுமார் சார் இருக்காரு பாருங்க எந்த சிவகுமார் சாரு நம்ம முனிசிபாலிட்டி இல்லங்க மேடம் சரி அவர்கிட்ட தாங்கிட்டு இருக்கா அவரு வந்து எந்த கவர்மெண்ட்ல வேலை வாக்குறாரு நகராட்சியில தாங்க மேடம் பாக்கற நகராட்சி வேலை வாக்குறாரு அவருக்கு சம்பளம் போடுற கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட் நம்ம நான் நகராட்சி தாங்க மேடம் அவர் நீ நீ நான் அவரு கீழ கீழே அவருக்கு நீ பிஜேபி வேலை பாத்துக்கிட்டு இருக்கியா பி பிஜேபி மேடம் ஆனா வேலையெல்லாம் கட்சியில இருக்க வேலை எல்லாம் பாக்கலீங்க மாற வாங்கி தருவோம் அப்படின்னா எந்த கவர்மெண்ட் மாதம் தான் சிவகுமார்க்கு யாரும் சம்பளம் போட்டுட்டு இருக்கா என்னங்க மேடம் சிவகுமார்க்கு எந்த கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்கி தராங்க நீ இதை ரெக்கார்ட் பண்ணிக்கோ சரியா எங்க வார்டில எத்தனை பேருக்கும் நீ லோன் வாங்கி தருறேன்னு வச்சுக்கோ அத்தனை பேரும் உங்க வீட்டுல உக்க வச்சு

சரிங்க மேடம் ஹலோ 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 சொல்லுங்க யாருப்பா இந்த பே நம்பருக்கு பேலன்ஸ் இல்லாதனால இந்த செல்ல பேர் என்னப்பா பரமேஸ்வரியா சொல்லுங்க மேடம் எப்பா இந்த மார்கண்டையன் கோல் கிழமேல ரங்கநாதன் சந்திர லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா சரிங்க என்ன லோன் வாங்கி தருறீங்க எங்களுக்கும் வேணுமே இல்லங்க மேடம் நம்ம சிவகுமார் சார் இருக்காரு பாருங்க எந்த சிவகுமார் சாரு நம்ம முனிசிபாலிட்டி இல்லங்க மேடம் சரி அவர்கிட்ட வாங்கி பண்ணி கொடுத்துட்டு இருக்க வந்து எந்த கவர்மெண்ட்ல வேலை வாக்குறாரு நகராட்சியில தாங்க மேடம் பாக்கற நகராட்சியில வேலை பாக்குறாரு அவருக்கு சம்பளம் போடுற கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட் நகராட்சி தாங்க மேடம் நீ நான் அவரு கீழ இருக்கறவங்க மேடம் இருக்கியா

ശരി <laughs> വേണോ <laughs> <laughs> <tick out> <tick out> <tick out>